எப்போ ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு போர் அடிக்குதா? வித்தியாசமாக செய்யலாம் வாங்க. வீட்டில் பாசிப்பருப்பும் வெல்லமும் இருந்தால் போதும், டக்குன்னு ஈஸியாக எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்வீட் வந்து செஞ்சிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஒரு கப் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். நான் மெஷர்மெண்ட் கப்பில் அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுடைய வீட்டில் டம்ளரில் இல்லை ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் வந்து நான் சொல்கிற எல்லா பொருளையும் ஒரே கப்பில் அளந்து சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் வந்து கரெக்டாக வரும். பாசிப்பருப்பை குறைஞ்சது மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கணும். தண்ணியில் ரெண்டு மூணு முறை நல்லா பருப்பை கழுவிட்டு மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். பாசிப்பருப்பை மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு பாசிப்பருப்பை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அதுக்காக பருப்பு ஒன்றும் பாதியமாகவும் இருக்கக்கூடாது. மொத்தமாகவே ஒரு ரவை பதத்துக்கு வர மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. இது போல் ரெடி பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ்வில் இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் வெள்ளை பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கரைச்சி எடுத்துருக்கிற இந்த வெள்ளை கரைசலை வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு டீஸ்பூன் உருக்காத நெய்யாக சேர்த்துக்கிறேன். வெள்ளை கரைசல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அரைச்சி எடுத்துருக்கிற இந்த பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். அரைச்ச இந்த விழுதை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும், அதுக்கப்புறம் உருண்டை கட்ட ஆரம்பிச்சிரும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டே நம்ம கலந்து கொடுத்து குக் பண்ணும்போது தான் நல்லா நைஸாக நமக்கு வந்து கிடைக்கும். ஓரளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். ஆனால் நமக்கு இன்னும் நல்லா கெட்டியான பதத்துக்கு வரணும். இன்னும் நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுக்கணும். கடைசியாக இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் உருக்காத நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நாலு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு சொல்கிறேன். நான் மைல்டாக இருக்கட்டும்னு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். கையில் லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி மாவு எடுத்து நீங்கள் உருட்டும் பொழுது நல்லா உருண்டு வரணும். இலகி போகாமல் நல்லா இந்த மாதிரி கெட்டியாக உருண்டு வரணும். இதுதான் சரியான பதம். அப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் லைட்டாக சூடு குறைய ஆரம்பித்ததும் இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டு பிளேட்டில் நெய் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நெய்யை நல்லா தடவி விட்டதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை எடுத்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கை தொடுற அளவுக்கு சூடு குறைஞ்சதுக்கப்புறமா தான் நான் இதை பண்ணுறேன். இது நம்ம கையில் வந்து ப்ரெஸ் பண்ணணும். இல்லைனா நீங்கள் கரண்டி வச்சு கூட நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சூடாக கூட நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஈவனாக கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. வாட்டர் பாட்டில் மூடி இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. நீங்கள் சின்ன சின்னதாகவும் பண்ணிக்கலாம். இல்லை நான் கொஞ்சம் பெரிய சைஸ் மூடி எடுத்திருக்கேன். சின்ன வாட்டர் பாட்டில் மூடி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா ஸ்கொயராக ரெக்டாங்கிளாக உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து வாட்டர் பாட்டில் மூடி வச்சு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
கொஞ்சம் ஷேப் வந்து இந்த மாதிரி நம்ம நிலா ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப மெல்லிசாக தட்டிடாதீங்க, கொஞ்சமாவது மொத்தமாக இருக்கணும். நான் எடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் மொத்தமாக தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நான் இது போல் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது மாதிரி ஃபுல்லாக நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் ஒவ்வொரு பீஸாக எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். மீடியமில் வச்சுட்டே நீங்கள் குக் பண்ணுங்கள். ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு கலர் மாறிடும். நம்ம வெல்லம் போட்டு குக் பண்ணி எடுத்துருக்கிறதுனால எண்ணெயில் போடும்போது கலர் மேலே வந்து சீக்கிரமாக சேஞ்ச் ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே கலர் மேலே வந்து பொன்னிறமாக மாறி வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்பப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்துட்டு ஃப்ரை பண்ணும்போது தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக கலர் மாறி இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு போட்ட ரெண்டு மூணு பீஸ் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ நான் அதை எடுத்துக்கிறேன். அப்படியே அடுத்தடுத்து கலர் மாறி வரும்போது எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்துக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகிட்டும் வந்துருச்சு. இது போல் வடிகரண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் நல்லா வடிஞ்சு வந்துடும். சாப்பிட்றதுக்கு எண்ணெயே இருக்காது, சூப்பராக இருக்கும் சாப்பிட. மீதி இருக்கிற எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நான் இதே போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்பவே ஒரு சிம்பிளான ரெசிபி தான். அரைச்ச மாவை வந்து நம்ம கடாயில் போட்டு குக் பண்ண மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக டைம் எடுக்கும். மற்றபடி இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி. ரொம்பவே டேஸ்டியாக பாசி பருப்பையும் வெல்லத்தையும் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து நம்ம செஞ்சுட்டோம். ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கே, எப்படி செஞ்சீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக கேட்பாங்க. இந்த ஷேப்பை பார்த்துட்டு குட்டீஸ்க்கெல்லாம் கூட வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடவும் அவங்களுக்கு வந்து ஆசையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இந்த ரெண்டு பொருளை வச்சு இது போல் ஸ்வீட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.